காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். காத்திருந்த பலனடைந்த கலகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்தி மாதம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 51ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காடப் போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன், இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் மண்டல்களை நீ குடிப்பதில்லை. இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் கூட கர்த்தர் நமக்கு ஒரு ஆறுதலான வசனமாக நம்மோடு பேசுகிறார் பாருங்க. அவர் சொல்றாரு, கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காடப் போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இந்த வார்த்தையே நமக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை. நமக்காக யார் இருக்கா, நமக்காக வழக்காடுறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கோம்ல, அதான் கர்த்தர் சொல்றார், கர்த்தராகிய உன் ஆண்டவரும் உனக்காக வழக்காடப் போகிறவருமாகிய உன் கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். இவ்வளோ ஒரு ஆறுதலான வசனம். இந்த உலகத்தில் யாரும் இந்த ஆறுதலை கொடுக்க முடியுமா? அவர் அப்படி சொல்லிட்டு அந்த என்ன சொல்லுறார் அப்படின்னா, அடுத்தால நமக்கு தேற்றுகிறார். ஒரு வார்த்தைகளை கொடுத்து என்ன தேற்றுகிறார்னா, இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். தத்தளிப்பின் பாத்திரம் அப்படின்னா தவிச்சுக்கிட்டு என்ன செய்வோமோ, எப்படி செய்வோமோ, எது செய்வோமோ அப்படின்னு அந்த தவிப்பின் நேரத்தை ஆண்டவர் மாற்றி போடுகிறாராம். தவிப்பு நேரம் எப்போ வரும்? நமக்கு வியாதி நேரத்தில் தவிப்பாக இருக்கும். நம்ம வீட்டில் அருமையானவர்கள் யாராவது வியாதிப்பட்டிருந்தால் தவிப்பாக இருக்கும். இல்லை பண கஷ்டங்கள் வரும்போது தவிப்பாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு குறைவுகள் வரும்போது தவிப்பாக இருக்கும். இல்லை மற்றவர்களால் நெருக்கப்படும் போது நமக்கு தவிப்பாக இருக்கும். ஆறுதல் இல்லாமல் இருக்கும்போது தவிப்பாக இருக்கும். இந்த தவிப்புகளை எல்லாம் ஆண்டவர் நான் நீக்கி போடுதேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னா நமக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் உறுதியான விசுவாசத்தோடு இருந்தோம்னா இதெல்லாம் நம்ம வந்து செய்யாது. உலக காரியங்கள் நம்மை ஒரு நாளும் அசைக்காது, ஒரு நாளும் அசைக்க முடியாது. அது எதுவுமே நம்மளை என்ன செய்யாது, அசைக்க முடியாது. நாம் என்ன அவருடைய கருத்துக்குள்ளாக அவருடைய பாதத்துக்குள்ளாக உட்கார்ந்துருக்கும்போது எந்த ஒரு உலக காரியங்களும் நம்மை அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட நாம் கூட சில நேரங்களில் அசைந்து போகக்கூடிய தருணங்கள் வரும்ல. அப்போ தான் அவர் சொல்றார், இனி தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். அவர் சொன்னால் சொன்னது தான், நீக்கி போடுதேன்ட்டார். இனிமேல் தத்தளிப்பு இருக்காது உனக்கு. இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வள்ளல்களை நீ குடிப்பதில்லை. என் கோபம் உன் மேலே கிடையாதுமா, நான் எல்லாத்தையும் மன்னித்து மறந்து விட்டேன், என்னுடைய கோபத்தை ஆற்றி விட்டேன். ஒரு இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்கள் உன்னை சேர்த்து கொண்டேன் அப்படின்னு சொல்வார். அப்படிப்பட்ட தேவன் நம்மை ஒரு நிமிஷம் கைவிட்டாலும் திரும்பமாக சேர்த்து கொள்ளுகிறவர். அந்த ஒரு இமைப்பொழுது கைவிட்ட நேரத்தில் தான் நம்ம தத்தளிக்கிறோம், தவிக்கிறோம், அப்படியே என்ன செய்தோம், தடுமாறுகிறோம். அதனால தான் அவர் சொல்றார், நீ தத்தளிக்க மாட்டேன், உன்னுடைய பாத்திரத்தின் மண்டல்களை, கோபத்தின் பாத்திரத்தின் மண்டல்களை உறிஞ்சி குடிக்கவும் மாட்டேன், நான் உன்னை சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவேன். நீதிமான் சுகமாய் தங்கியிருப்பான், நீதிமான் கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்பான். அப்போ நம்ம வந்து ஆண்டவருடைய நாமத்துக்குள்ளே போய் நாம் இளைப்பாறுதலை என்ன செய்ய வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அதான் அவர் சொல்றாரு, கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்லுது. நமக்காக வழக்காடுகிற ஒரு தேவன் இருக்கிறாரே, நான் பிறகு ஏன் தத்தளிக்கணும், நாம் ஏன் வந்து உக்கிரத்தினுடைய பாத்திர வண்டல்களை குடிக்கணும்? ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார், நம்ம என்ன செய்ய விடுவிக்கிறார், நமக்காக வழக்காடுகிறார். எதிரியின் கையிலிருந்து நம்ம என்ன செய்கிறார், ஒரு ஜட்ஜு மாதிரி, ஒரு வக்கீல் மாதிரி வழக்காடி நம்மை அந்த எதிரியின் கையிலிருந்து நம்ம என்ன செய்ய விடுவிக்கிறார். ஒரு கோர்ட்டில் வந்து வழக்காடும் போது பாருங்கள், அந்த அந்த வழக்குக்கு வந்திருக்கிற அந்த மகனையோ மகளையோ விடுவிக்கணும்னு போராடுவாங்க. அதே மாதிரி கர்த்தர் நம்மை சத்துருடைய கையிலிருந்து மீட்டு நம்மை ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்காக போராடி நம்மளை என்ன செய்றார், மீட்கிறார், வழக்காட போகிறார். நமக்காக வழக்காடி ஜெயித்தவர் அவர். அதனால் தத்தளிப்பு இல்லாமல் சுகமாக என்ன செய்ய முடியும், தங்கி இருக்க முடியும். நானும் கூட ஆரம்ப நாட்கள் என் கணவருக்காக ஜெபிக்கும்போது அவங்க வந்து நிறைய அந்த நேரங்களில் வந்து அங்கே இங்கே போயிட்டுருப்பாங்க, சினிமா போவாங்க, அங்கே போவாங்க, இங்கே போவாங்க, கபடி ஆட்டம் பார்க்க போவாங்க. அந்த மாதிரி ஒரு அலைந்து கொண்டிருக்கிற காலங்களில் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும்போது ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. நீ அவன் வந்து இனிமேல் அலையாமல் அமர்ந்து வந்திருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளை தந்தார். நான் வார்த்தைகளை உடனே விசுவாசித்தேன். ஆண்டவர் அதன்படியே ஊழியத்துக்கு அழைத்து அமர்ந்திருக்க செய்தார். கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நிறைவேற்ற அவர் வல்லவர். அதனால் நாம் வந்து அவரையே நம்பியிருப்போம். அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நான் உடஞ்சி போய் கிடந்தேன், நான் நொறுக்கப்பட்டு கிடந்தேன், என்னை ஒட்டி சேர்க்க நீங்க வந்ததை நான் மறக்கலையே, என் கண்ணீரை தொடச்சி விட்டதை நான் மறக்கலையே, உம்மை ஆராதிப்பேன் அழகி, என்னை மன்னிக்க வந்த அழகி, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. அப்பா, நீர் எங்கள் மீட்பர், எங்களுக்காக வழக்காடுகிறவர். தத்தளிப்பின் பாத்திரத்தை என் கையிலிருந்து நீக்கி போட்டேன்னு சொன்னபடியால் நன்றி. இயேசுவின் மூலம்.